ஐயா சம்பளம் மாத சம்பளம். ஐயா சம்பளம் மாத சம்பளம். மாதா மாதா சம்பளம் என் உழைப்புக்கேற்ற சம்பளம். என் அறிவே உழைப்பாகும் என் பேனாவே துணையாகும். ஐயா சம்பளம் மாத சம்பளம். எண்ணி எண்ணி செலவு செய்வது சம்பளக்காரனின் நிலையாகும். ஐயா சம்பளம் மாத சம்பளம். தாய்மொழியில் என் பாடல் தவறாமல் ஓர் நாள் விட்டு ஓர் நாளே. தாய்மொழியில் என் பாடல் தவறாமல் ஓர் நாள் விட்டு ஓர் நாளே என் பதிவு வெளியாகுமே. சொல்ல வந்ததை பாட்டாக சுருங்க சொல்வது என் பதிவே. நல்லதை தானே நான் சொல்வேனே. என் சொல்லும் செயலும் அப்படியே. ஐயா சம்பளம் மாத சம்பளம். மாதா மாதம் சம்பளம் என் உழைப்புக்கேற்ற சம்பளம்.